இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இரண்டு குறிப்பேடு ஏழாம் அதிகாரம் பதினான்காம் திருவசனம். என் திருமுகத்தை நாடினால் வானகத்திலிருந்து அவர்களது மன்றாட்டுகளைக் கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னிப்பேன், அவர்களது நாட்டுக்கு நலன் அளிப்பேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் நலமாக இருக்கின்றீர்களா? இயேசுவின் பிள்ளைகளாகிய நீங்கள் சகல நலன்களோடுதான் வாழ்வீர்கள், இது நிச்சயம். இன்று காண்கின்ற இந்த பிரிவு, பிரச்சனை, போராட்டம், பற்றாக்குறை, இயலாமை இவை அனைத்தும் கொஞ்ச காலம்தான், விலகி போய்விடும். பயப்படாதீர்கள், மகிழ்ச்சியாயிருங்கள், திடன் கொள்ளுங்கள், ஜெபத்தை மட்டும் விட்டுவிடாதீர்கள். இன்றைய நாளில் இயேசு நம் நாட்டின் நலனை குறித்தும் அதன் பொருட்டு நமக்கு உள்ள கடமையை குறித்தும் நம்மிடம் கூறுகிறார். நாம் வாழும் நாடு எதுவாக இருந்தாலும் முதலில் அதை நாம் அன்பு செய்ய வேண்டுமாம். நம் நாட்டை விரும்ப வேண்டும். பிறந்த நாடு ஒன்றாக இருக்கலாம். இன்று வேலையின் நிமித்தம், படிப்பின் நிமித்தம் நீங்கள் வேறு நாட்டில் இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் பிறந்த நாட்டையும் இன்று நீங்கள் வாழ்கின்ற நாட்டையும் நேசிக்க வேண்டும். அந்த நாட்டிற்காக மறவாமல் ஜெபிக்க வேண்டியது இயேசுவை அறிந்த நம் தலைமேல் விழுந்த மிகப்பெரிய கடமை. நாடு செழித்து நல்லாட்சி நடந்தால் மட்டுமே அதன் குடிகளும் மக்களும் செழிப்பாக வாழ முடியும். அப்படி அல்லாமல் நாட்டில் வறுமை, நோய், லஞ்சம், சுத்தமில்லாத நிலை, போர், வேலையின்மை, பொருளாதார மந்த நிலை, தேக்கம், மழை இல்லை, விவசாயம் இல்லை என்றால் எப்படி நம் நாடு வளமான நாடாக இருக்க முடியும்? எப்படி நமக்கும் நாட்டின் குடிகள் அனைவருக்கும் எல்லாம் கிடைக்கும்? விலைவாசிதான் ஏறிக்கொண்டே இருக்கும், வேலையில்லாத நிலைதான் இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் நாம் நம் நாட்டிற்காக ஜெபிக்க மறந்ததுதான் என்று கூறுகிறார் இயேசு. இன்றைய நாளில் இயேசு நினைவுபடுத்துவதும் அதைத்தான், தன் வார்த்தையின் மூலம் நம்மிடம் பேசுவதும் அதைத்தான். கேட்போமா?
என் திருமுகத்தை நாடினால் வானகத்திலிருந்து அவர்களது மன்றாட்டுகளை நான் கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னிப்பேன், அவர்களது நாட்டிற்கு நலன் அளிப்பேன். நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? முதலில் இயேசுவின் திருமுகத்தை நாட வேண்டுமாம். அப்போது வானத்தில் இருக்கின்ற இயேசு நம் மன்றாட்டுகளை நிச்சயம் கேட்பாராம். கேட்டவுடன் முதலாவது அவர் செய்வது நம் பாவங்களை மன்னிப்பது. நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டால் அடுத்தது நடப்பது என்ன? நம் நாட்டுக்கு நலன் வருமாம், ஆசிர்வாதம் வருமாம், நம் நாடு செழிப்பான முன்னேறிய நாடாக இருக்குமாம். இயேசுவிடம் நாம் இதற்காக நம் தேசத்திற்காக மன்றாட வேண்டும். அப்போது நாம் செய்த பாவங்களின் பொருட்டு இன்றைய நாளில் அழிவை நோக்கி நாடு சென்று கொண்டு இருப்பதை மாற்றி நம்மையும் மன்னித்து நம் நாட்டிற்கும் க்ஷேமத்தை, வளத்தை, முன்னேற்றத்தை வர பண்ணுவாராம் நம் இயேசு. இன்றிலிருந்து ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, உங்கள் ஜெபத்தில் அட்லீஸ்ட் ஒரு நிமிடமாவது நம் நாட்டிற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நாட்டை குறித்த ஒரு மன்றாட்டாவது உங்கள் ஜெபத்தில் இருக்க வேண்டும். செய்வீர்களா? இப்படி மட்டும் நீங்கள் ஒரு ஒரு மாதத்திற்கு செய்து பாருங்களேன். உங்களை சுற்றி, உங்கள் ஊரில், உங்கள் கிராமத்தில், உங்கள் நாட்டில் பல மாற்றங்கள் வரும். அதை நீங்கள் டிவியிலும் நியூஸ் பேப்பரிலும் சோஷியல் மீடியாவிலும் நிச்சயமாக கேட்பீர்கள், பார்ப்பீர்கள். இன்றிலிருந்து நாட்டிற்காக ஜெபிக்கும் பழக்கத்தை துவங்கலாமா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மை அறிந்தவர்களாகிய நாங்கள் எங்கள் நாட்டிற்காக ஜெபிக்க எங்களுக்கு தினமும் நினைவூட்டும். எங்கள் தேசத்தை சீரழிக்கின்ற அனைத்தும் நீங்க வளமான வளர்ச்சியடைந்த எல்லா வசதிகளும் கொண்ட அனைவரும் சந்தோஷமாக தங்கள் தேவைகள் சந்திக்கப்பட்டு வளமாக வாழ்கின்ற தேசமாக எங்கள் தேசம் மாற அருள் புரியும், ஆசிர்வதியும். எங்கள் தேசத்தை பாதுகாத்து முன்னேற்றத்தை நோக்கி நடத்தியருளும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.